நெல்லையில் வண்ணாரப்பேட்டை ஜங்ஷன், பாளையங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்து வருகிறது. இது பற்றிய விரிவான விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ஆனந்த். ஆனந்த், தற்போது நெல்லை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் எவ்வளவு மணி நேரமாக மழை பெய்து வருகிறது? விரிவான விவரங்கள்.
வணக்கம். நெல்லை மாநகர பகுதியில் இடிமின்னலுடன் கொட்டி தீர்க்கும் கோடை மழை. சித்திரை மாதம் முழுவதும் கோடை வெயில் மக்களின் இயல்பு வாழ்க்கை வாழ்க்கை மிகவும் பாதித்த நிலையில் கடந்த மூன்று நாட்களாகவே நெல்லை மாநகரில் மழை விட்டு விட்டு பெய்து வருகிறது. குறிப்பாக இன்று மதியம் மதிய வேளையில் சுமார் ஒரு அரை மணி நேரத்திற்கு மேலாக இடியுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. இதனால் இதனால் பிரதான சாலைகளில் தண்ணீர் தேங்கி தேங்கி இருக்கிறது. வண்ணாரப்பேட்டை பகுதியில் வாகன போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டு பின்னர் ஒரு சில மணி நேரங்களில் சீரானது. நெல்லை மாவட்டத்தில் மட்டும் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக நூறு டிகிரி தாண்டி அடித்த வெயிலால் நாள்தோறும் வெப்பத்தால் தவித்த மக்களுக்கு இன்று பெய்த மழை மனதை குளிர வைத்துள்ளது. குடிநீருக்கு ஆதாரமாக நெல்லை நெல்லை மாநகர மக்களுக்கு குடிநீருக்கு ஆதாரமாக உள்ள பாபநாசம் அணை நூத்தி நாற்பது முழு அடி கனஅளவு கொண்டது. தற்போது அது ஐம்பத்தோரு அடியாக குறைந்த நிலையில் இன்று பெய்து வரும் கோடை மழையின் காரணமாக அணையின் நீர் இருப்பு உயரும் என்ற நம்பிக்கையில் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஆனந்த்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.